கூட ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, எங்கட வெறும் ஒற்றுமை என்று இருக்கேன் அது பேய்ங்கிற இல்லையா? அதை கண்ட கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில தெளிவாயிடுறாங்க. இது இது வந்து இல்லைங்கிறதுக்கு ஆதாரம், பிராக்டிக்கலா பார்த்தாலும் இல்லைங்கிறதுக்கு ஆதாரம். சரி, அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு வந்து பேய் கூட தான் இருக்கணும். அதிகமா செத்துருக்காங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தைய எவ்வளவு பேர் செத்துருப்பானோ அதை விட இந்த நூறு வருஷத்துல இன்னும் கொஞ்சம் பத்து மடங்கு கூட செத்துருப்பான்ல. அன்னைக்கு நூறு கோடி பேர் செத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு ஆயிரம் கோடி பேர் செத்துருப்பாங்க. இன்னைக்கு கணக்கு பாத்தீங்கன்னா. அப்ப பேருடைய எண்ணிக்கை இப்ப அதிகமா தான் இருக்கணும், குறைஞ்சிருக்க கூடாது. நமக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பாக்குறோம், நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது எத்தனை பேருக்கு பேய் பிடிக்குமோ அத்தனை பேருக்கு இப்ப பிடிக்க வேணாம். நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது தெருவுக்கு பத்து பேருக்கு பேய் பிடிக்கும் கிராமங்கள்ல. இப்ப தெருவுக்கு பத்து இல்ல, ஊருக்கு ரெண்டு வர மாட்டேங்குது. ஏன் இப்ப பேய் தான் அதிகமாகி போச்சு, ரொம்ப பேரை பிடிக்க வேண்டியதானே, பிடிக்க மாட்டேங்குது. அதுலயும் கிராமங்கள்லாம் பிடிக்குது, மெட்ராஸ்ல பிடிக்க காணோம். மெட்ராஸ்ல எந்த தெருவுலையும் பேய காணோம். எந்த தெருவுல பேய பாத்தீங்களா? எந்த தெருவுலையாச்சும் யாரா பேய பார்த்தாலும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவன் லைட்டை போட்டு ஜெகஜோதி ஆக்கி வச்சிருக்கான், ராத்திரியை பாழாக்கி வச்சிருக்கான். எங்க பேய் வர்றது இருக்கிற இருந்ததுனா இல்ல. சரி, உலகத்துல அதிக ஜனத்தொகை உள்ள நாடு எது? சைனா. சைனாவுல ஏன் பேய் இல்ல? ஆனா நம்மளை விட கூட பேர் செத்துருக்கான. உலகத்துல கால்வாசிக்கு மேல அவன் இருக்கிறான். உலகத்தெல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா கால்வாசி பேர் எங்க இருக்கிறான்? சைனாவுல இருக்கிறான். அப்ப கால்வாசி பேர் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல அவ்வளவு பேர் செத்துக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு சுடுகாடு இருக்குது, அவனை எரிக்கிறாங்க, புதைக்கிறாங்க, என்னமோ பண்றாங்க. அந்த அந்த உயிரை அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இதுல நாத்திகனா சாவுறான், கடவுள் இல்லைன்னு சாவுறான். இன்னும் கன்ஃபார்மா வரணும், பேயா வரணும். ஏன் ஒத்தைய வரக்கானா? உறுப்பே காணாம. மக்கள் நம்மள நடிக்க வேண்டிய தேவையில்லை. மக்கள் நம்பலங்கும் போது நம்பாத இடத்துல நடிப்பீங்களா? நான் பேயினாலும் நம்ப மாட்டேன், என்ன நீங்க நடிச்சிருவீங்களா? நான் அடி பிரிச்சு போடுவேன் நடிக்கிறேன்றோட. அப்ப சைனாவுல வந்து அப்படி நடிக்க முடியாது, மக்கள் ஏத்துக்கிற மாட்டான். அதே மாதிரி மேலை நாடுகள்ல ஏன் இல்ல? ஐரோப்பாவில ஏன் இல்ல? அமெரிக்காவில ஏன் இல்ல? இங்கிலாந்துல ஏன் இல்ல? அது என்ன இந்தியாவுல கிராமத்துல எலக்ட்ரிக் லைட் வராத ஊர்ல வரணுமா பேய்? செஞ்சு பார்க்க வேணாமா? அப்ப இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கிறோம். இது வந்து இருட்டுனால மனிதனுடைய மனம் பண்ணக்கூடிய ஒரு கற்பனை. ராத்திரில போய்கிட்டே இருப்பான், போய்கிட்டே இருக்கும்போது என்ன செய்யும்? என்னமோ ஒண்ணு ஒரு ஆட்டம், காத்துல கூட ஒரு சத்தம், விசில விசில் அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குங்க. விசில் அடிக்கிறது அவன் மனசா இருக்கணும். சுத்தி முத்தி பாப்பா மனசா இருக்க மாட்டான். இவன் நினைச்சுக்கிறவான் விசில் அடிக்குது பேய் தான் அது நினைக்கிறான்ல. வீட்டுக்கு போறதுக்கு மூணு கிலோமீட்டர் இருக்குது, அம்மா இருக்கு சேரவும் முடியாதுன்னு நினைச்சான்னு வைங்க, உடனே அப்செட்டாவும் ரத்த குழாய் வெடிக்கு ரத்தம் கக்கி செத்துருவான். நம்ம என்ன செய்வோம்? பேய் அடித்து செத்து போயிட்டான், ரத்த குழாய் வெடிச்சிரும். எப்ப வெடிச்சிரும்? அதை தாங்க முடியலன்னு வெடிச்சிரும். விசில் அடிக்கிறது பெரிய விஷயமா? காத்துகள் வந்து சில மூங்கில் மரத்துல மோதி வரும்போது விசில் சத்தம் கேட்கும், அது ராத்திரிலையும் கேட்கும், யாரும் இல்லாமலே விசில் சத்தம் கேட்கும். நீங்க பகல்ல பாருங்க, நீங்க ரோட்ல கார்ல போனீங்கன்னு சொன்னா பட்ட பகல்ல ஒரு மணிக்கு தூரத்துல ரோட்ல வந்து காணல் நீர் பாப்பீங்க. காணல் நீர் என்ன தெரியுமா? அதாவது தண்ணி மாதிரி தெரியும். ஒரு போனோம்னா அங்க பார்த்தா தண்ணி அப்படி ஓடுற மாதிரி தெரியும் ரோட்ல. கிட்ட போனீங்கன்னா வெறும் வெறும் ரோடா தான் இருக்கும், தாரா தான் இருக்கும். அதை தாண்டி வேற இடத்துல தெரியும். பகலா இருக்க போய் கண் கரெக்டா கணக்கு பண்ணி ஒழுங்கா இருந்துக்கிறீங்க. ராத்திரில இப்ப ரோட்ல தெரிஞ்சுட்டு வைங்க, என்ன ஆகுறது? வேதான்றீங்க. அப்ப வெளிச்சத்துல நம்ம வந்து கரெக்டானது புரிஞ்சுக்கிறோம். இருட்டா இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு சவுண்ட் வந்தாலும் நம்ம என்ன செய்யறோம்? பயந்துடுறோம். ஒரு ஒரு வெளிச்சத்தை கண்டவன பயந்துடுறோம். எரிமலைகள் இன்னைக்கு நம்ம நாட்டுல ரஷ்யாவுல எரிமலைகள் திடீர்னு போயிட்டு இருப்போம், மலையில இருந்து நெருப்பு எரியும். நம்ம நாட்டுல மட்டும் அல்ல எரிமலை கொடுத்தான்னு வைங்க, ஐம்பது கோடி பேருக்கு பேய் பிடிச்சிருக்கும். ஆமா, நல்ல வரைக்கும் நம்ம நாட்டுல அல்ல எரிமலையை கொடுக்கல. அங்கே என்ன இருக்கு? மழை சும்மா மழையா இருக்குங்க, திடீர்னு வெடிச்சுக்கிட்டு நெருப்பு பத்தி எரியும். மழை பத்தி எரிஞ்சு உருகி மழை வந்து இரும்பு மாதிரி ஓடும், ஆனா ஓடும். இதை பார்த்தா என்ன ஆகும் இவங்க கதி? அவன் ரஷ்யாக்காரன் என்ன பண்றான், இவன் எரிமலைடா ஜப்பான்ல இருக்கு, இதெல்லாம் சாதாரண போயிடுறான். நம்ம அது மாதிரியா உள்ளது இருக்குது. இரவுல நெருப்பு தெரிகிற மாதிரி வானவில்ங்கிறீங்கல்ல, நாங்க அதாவது கண்கள் வந்து பல பொய்யான காட்சிகள்ல ஏமாறும் என்பதற்கு பட்ட பகல்ல ஏமாறுங்கிறது காணல் நீர் உதாரணம். வானவில்ங்கிறீங்களே, அது என்ன வானவில் ஒண்ணு இருக்குதா? ஒன்பது கலர் தெரியுதுங்க. இந்த மழை நேரத்துல பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு வில்லு மாதிரி இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா பச்சை மஞ்சள் வானவில் வர்ணஜாலம், வர்ணஜாலத்துக்கே வானவில் உதாரணம் சொல்றோம். இல்லாத ஒண்ணு வானவில் ஒண்ணு கிடையாது, இல்லாத ஒண்ணு அப்படி வில்லுலாம் கிடையாது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, வானவில்லாம் ஒண்ணு கிடையாது. அந்த தண்ணி நீர் திவலைகள் இங்கிருந்து எடுத்துட்டு போகும்போது அது ஒரு சைஸா இருக்கிற சூரியனுடைய கதிர்கள் வெளிச்சங்கள் பட்டு அந்த சோப்பு குமிழ்ல நிறம் தெரியுதுல, சோப்பு குமிழ சோப்பு நுரைய ஊதி வச்சீங்கன்னா அதுல ஐம்பது கலரும் தெரியும். என்ன தெரியும்? அந்த வெளிச்சத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணும்போது மாதிரி தெரியும். அந்த மாதிரி ஒரு செக்ஷன் தான் வானவில்ல நடக்குது. வானவில் ஒரு வில்லாம் கிடையாது. அது கிட்ட போய் பாத்தீங்கன்னா சோப்பு காணாமல் இருக்கிறது தான். அங்க போய் பார்த்தா அங்க போய் வானவில் வானவில் கிட்டே உள்ளுக்கு போய் நுழைஞ்சிருவோம், வானவில் இருக்காது. எங்க தெரியும்? வேற இடத்துல வானவில் தெரியும். அப்ப நம்ம இல்லாத ஒண்ணு இத்தனை கலர் இருக்கிறதா பாக்குறோமே, கண்ணு ஏமாறுதா? இல்லாத ஒரு தண்ணீர் இருப்பதாக பட்ட பகல்ல பாக்குறவன் கண்ணு ஏமாறுதா? ஏமாறுதா நம்ம பயப்படல. என்னது இது பேய் இல்லைன்னு தெரியுது பகலா இருக்கிறதுனால. ராத்திரில இந்த மாதிரியான காட்சிகள் இல்லையா இருக்கு. ஒரு வெள்ளையா ஒண்ணு மரத்துல நீ ஒண்ணு வேணாம், ஒரு கிராமங்கள்ல போயிட்டு மக்கள் நடமாட்டம் இல்ல இருட்டு பகுதியில ஒரு மரத்துல வெள்ளை வெள்ளைன்னு நல்லா ஒயிட் ஒயிட் வாஷ் பண்ணி வெள்ளை துணி அப்படி கட்டி தொங்கிட்டு வந்து பார்ப்போம். ஒருத்தர் நடந்து போய் சொல்லுங்க, அந்த வெள்ளை அப்படி ராத்திரில அமாவாசையில விட்டா அப்படி என்னமோ தெரியும். ஒரு பொம்பளை சேலை மோகினின்றாங்க.
அது என்னது? மோகினி பிசாசு, அமுக்கு பிசாசு. படுத்துக்கிட்டு இருக்கும்போது அது சில பேர் நீங்களே கூட அனுபவிச்சிருக்கலாம். நான் கூட அமுக்கு பிசாசு அனுபவிச்சிருக்கிறேன். என்ன, நம்ம மேல ஒரு ஆள் உட்கார்ந்து அமுக்குற மாதிரி தெரியும், அமுக்குற மாதிரி தெரியும், ஆனா யாருமே இருக்க மாட்டாங்க. கடைசியில தடுமாறி தடுமாறி லைட்டை போய் பார்த்தா யாருமே இருக்காது. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், அமுக்கு பிசாசுன்னு ஒண்ணு இருக்கு, நம்மள வந்து அமுக்குனுச்சுல. ஒரு அமுக்கு பிசாசும் கிடையாதுங்க. மூச்சு குழாயை அடைச்ச உடனே யாரையோ உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தெரியும். மூச்சு விட சிரமமா இருக்கும்போது லைட்டு போட்டுருந்தா அமுக்கு பிசாசுன்னு சொல்ல மாட்டான். லைட்டு போட்டுருந்தா என்ன செய்வான், அது எனக்கு என்னமோ செய்துன்னு பொண்டாட்டி கூப்பிட்டுருப்பான். இவனுக்கு இந்த இருட்டுல இருந்தவன் என்ன செய்யறது, அமுக்கு பிசாசுன்னு சத்தம் கூட போட மாட்டான். இப்படியே புரட்டு இருக்கும் அப்படி பண்ணுவான். ஒரு தடவை நம்ம நாம நாம தான் ஓட்டுக்கு சொல்லுங்களேன், படுத்து கிடக்கிற ராத்திரில இருட்டுல நம்ம பேயை நம்பாதான் நம்ம கரெக்டா என்னன்னு யோசிச்சு கரெக்டா வந்து நார்மலுக்கு வந்துடுறோம். வந்தா ஒரு மேல ஒரு ஆள் வச்சு அமுக்குற மாதிரி தெரியுது, ஒரு ஆள் ஏறி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தெரியுது. தடவி பார்த்தா ஒரு நெசமான தட்டுப்படுது. தடவி பார்த்தா மேல ஒரு என்னமோ இருக்கிற மாதிரி தட்டுப்படுது. இப்படி போடுது இப்படி போடுது, என்னடான்னு பார்த்தா அப்புறம் அப்படியே உட்காந்துக்கிட்டு ஐடியா பண்ணி என்ன ஒரு கை தான் இன்னொரு கை பார்த்தா அந்த கை தான் அப்படி மேல இருந்திருக்குது. அந்த கை வந்து என்னன்னா இந்த தூக்கம் கை தூங்கிருச்சுமாங்கல்ல, மரத்து போயிரும்ல, அந்த மாதிரி கை மரத்து போயிருக்குங்க. மரத்து போன கை என் மேல கிடக்கும் போது என் கையில தெரியல. நான் அந்த கையில தடை பார்த்து என்னமோ இருக்கு, தட்டுற தட்டுற தள்ள மாட்டேங்குது. கடைசியில எப்படி இருக்கு பார்த்துட்டு இன்னொரு கை எங்க இருந்து அப்படியே தூக்கத்துல யோசிக்கிற முடிச்சுக்கிட்ட இன்னொரு கை எங்க இருந்தா விரல்லாம் தெரியுது, நம்ம கை தான் உடல் இல்லாம இருக்குது. இப்படி எல்லாம் யோசிக்க மாட்டோம். பேய நம்புறவனா இருந்தான்னா அந்த செகண்ட்ல வர்ற அதிர்ச்சி இருக்க என்னமோ இருக்குன்னு அதோட தண்ணி செத்துற வேண்டியதான். அதோட முடிஞ்சு போயிருங்க. நிதானமான யோசிச்சு பாரு. ராத்திரில போகும்போது வெள்ளையா தெரியுதா, அப்படி உனக்கு இல்லைன்னு நம்புறேன்னு வை, கிட்டத்துல போய் பார்ப்பேன். நான் சுடுகாட்டுல போய் இதுதான் படுத்துக்கிறதா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த திருவேட்டக்குடிங்கிற ஊர்ல கடை வச்சிருக்கும் போது இந்த பாலாபலன் ஒரு எம்பி இருக்காரு, மந்திரியாக வந்தாரு. அவர் ஊர்ல நாங்க இருந்தோம். அவர் மருமகனுக்கு எனக்கு பந்தயம் பேய் இருக்கு இல்லைன்னா அப்ப இப்ப சுடுகாட்டுல போய் படுத்துவானா படுக்கிறாங்க, சுடுகாட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துரு, எங்க என்னன்னு தெரியாது, இருக்கிற இடம் ராத்திரி பூரா இருட்டுல படுத்துக்கிட்டு தான் வந்தோம். இல்ல நம்புனா தான் இல்ல, எது வந்தாலும் என்ன மாடுனா மாடுன்னு நம்ம பார்க்க தெரியும். பேய் இல்ல என்னமா தெரிஞ்ச வேற என்னமோ இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை நமக்கு வந்துருச்சுன்னு சொன்னா பேய் இல்ல பிசாசு இல்ல, எவ்வளவு நிம்மதியா இருப்போம். அதை வழங்கல. சைனாவில நிம்மதியா இல்லையா, மேலை நாட்டுல இல்லையா, சவுதி அரேபியால பேய் பிடிக்குதா, அது இந்தியாவில மட்டும் பிடிக்குது. அப்ப நம்பும் போது பிடிக்குது, நம்பலன்னா பிடிக்கல, அப்ப அது இல்லைன்னு அர்த்தம். இருக்கிறப்பதான அது கை கூட்டங்க. இதை நம்பினாலும் கை கூட்டம் தான், நம்பாட்டாலும் கை கூட்டம் தான். மாறுமா இது நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி. இது கைக்குட்டை என்பது அறுநூறு கோடி பேர்ட்டையும் வெளிச்சத்துல காட்டினா கைக்குட்டை தான் சொல்லுவான். பேயை பொறுத்த வரைக்கும் யாரும் சொல்ல மாட்டேங்கிறான். ஒருத்தனுக்கு இருக்கு, ஒருத்தனுக்கு இல்ல. என்ன காரணம்? கற்பனை. இல்லாத ஒண்ணை நம்ம நினைச்சுக்கிறோம். நம்ம மனசு வந்து அப்படிலாம் ராத்திரி நேரங்கள்ல சில ஊர்கள்ல பகல்லையே என்ன சுண்ணத்து பண்ணா கத்தி கொடுத்துருவாங்க. எங்க ஊர்ல எல்லாம் சுண்ணத்து பண்ணிட்டாங்கன்னா அந்த ரத்த வாய்க்கு பேய் வரும். அவங்க ஊர்ல உண்டா சுண்ணத்து பண்ணும்போது கத்தி கொடுக்கறது? சுண்ணத்து பண்ணி விட்டாங்கன்னு வைங்களேன், வெளியே வெளியே அனுப்பும்போது கத்தியை கொடுத்து விடுவாங்க. இரும்புக்கு வராதான் பேய். ஏன் அது வாங்கி திருப்பி குத்திட்டு வர வேண்டியதானே?
அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்மளா வளர்த்து கொண்ட தவறான நம்பிக்கைகள், இதெல்லாம் கிடையாது. நம்ம ஈமானுக்கு பாதிப்பு, ஈமானுக்கு பாதிப்பு, நம்முடைய பொருளாதாரத்துக்கு பாதிப்பு. நம்மளே இதை நம்புறோம், மண்டலா வரும்ல. இல்லைன்னா கரெக்டா பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இல்ல நீங்க நம்பிட்டு போங்க, ராத்திரி சாமத்துல போங்க, அது என்னடான்னு கிட்ட போய் பார்ப்பீங்க. அது தைரியம் உங்களுக்கு வரும். கிட்ட போய் பார்த்தா பேயா இருக்காது, ஒரு மரமா இருக்கும், ஒருத்த படுத்துக்கிடமா, ஒரு மாடா இருக்கும், ஒரு கழுதையா இருக்கும். இல்லைன்னு கண்டுபிடிச்சிருவீங்க, நார்மலா இருப்பீங்க. உலகத்துல நிம்மதி, சந்தோஷம், எவனும் காசு பறிக்க இயலாது. அப்ப இதை விளங்கிக்கிறேன். மீதி சொல்லி நடிக்கிறாங்க, பேய் நடிக்கிறாங்க. அப்ப இந்த அடிப்படையில தான் பேய் இருக்கே தவிர மார்க் அடிப்படையில பேய் கிடையாது. இன்னும் இந்த ஆதார் Quran Hadhees நம்பரோட உங்களுக்கு ஆதாரங்கள் வேணும்னு சொன்னா பேய் பிசாசு உண்டான்னு புஸ்தகம் இருக்கும். அந்த புஸ்தகத்துல எல்லா விவரங்களும் Quran உடைய ஆயத்து, இந்த ஆயத்து, நம்பரு, Hadhees, என்ன நூலு, அதெல்லாம் ஆதாரங்களோட நினைஞ்சிருக்கிறோம், எழுதியிருக்கிறோம். ஆதாரங்களோட தேவைப்படக்கூடியவர்கள் அந்த நூலில் அதிகமான விவரங்களை தெரிஞ்சுக்கிறோம். முடிச்சு வாங்கம்மா, யாருமா? இப்ப பாருங்க, Islam த்துக்கு சகோதரர் அப்படி உட்கார்ந்திருப்பாங்க. இது நல்ல நிகழ்ச்சி, அவங்கள அவங்களை ஊக்குவிக்கிறதுக்காக வேண்டி. அதான் மாடம் அவர் வந்துட்டாருமா? ம் வந்துட்டா வந்தாரு வந்தாரு. நீங்க எங்க தூங்கிட்டு இருந்தீங்களா? சரி, அதாவது நல்லா வாங்க. வேற வேற மார்க்கத்துல எல்லாம் கடவுள் இல்லே, மதம் இல்லேன்னு சொல்லிட்டு தான் பேயை பத்தி பேச முடியும். உங்களுக்கு Islam எவ்வளவு பெரிய பாக்கியம்னு கேட்டா, Islam த்துல இருந்துகிட்டு பேய் இல்லைன்னு பேச முடியும். பேய் இல்லைன்னு நம்புறதா Islam. எவ்வளவு பெரிய அற்புதமான அறிவான ஒரு மார்க்கத்தை எல்லாம் வந்திருக்கான்னு அப்படி பெருமிதப்பட வேண்டிய மார்க்கத்தில் நம்ம எல்லாம் இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை நாசமாக்கிறாம நம்ம ஈமான காத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.